ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந் தானைந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும் பர்ச் சென்றனன் தானிருந் தான் உணர்ந்து தெட்டே. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் பதினெண் சித்தர்களுள் ஒருவருமான திருமூலரால் அருளிய மூன்றாயிரம் பாடல்களை கொண்ட திருமந்திரம் என்னும் சிவ தொகுப்பில் அமைந்த முதல் பாடல் இது. இந்த உலகம் முழுவதையும் ஒரு மொத்த பொருளாக பார்த்தால் அது சிவபெருமானே. அவன் சிவன், சக்தி என இருவராய் நின்று அருள் புரிகிறான். நாம் அவன், அவள், அது என எவையெல்லாம் குறிப்பிடுகிறோமோ அவை அனைத்திலும் உயிராய் நிற்பவன். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கையும் உணர்ந்தவன், நமக்கு உணர்த்துபவன். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் வெல்ல உதவுபவன். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை ஆகிய ஆறு ஆதாரங்களிலும் விரிந்திருப்பவன். ஏழாவது இடமான சகசிரதளத்தில் விளங்குபவன். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகிய எட்டு பொருள்களிலும் கலந்திருப்பவன். அந்த சிவபெருமானை நான் வணங்குகின்றேன். நன்றி.